ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால இவங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடுமா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமே தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்கு இடையே கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது ஏற்பட்டு இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தொழில் ரீதியாக பின்னடைவை சந்தித்ததோடு பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்குங்க. இருந்தாலுமே அந்த செலவுகளானது ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை செலவாகத்தான் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமானது இருந்திருக்குங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரம் தனுசு ராசி நேயர்கள் பயணம் செய்து கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆரோக்கிய ரீதியாக பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு சில பிரச்சனைகளையும் அவங்க சந்தித்து இருந்தாங்க. பிறகு அந்த பிரச்சனையுமே பாத்தீங்கன்னா சரியாகியுமே கூட இருந்திருக்குங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் கடந்த வாரம் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற வாரக்கு வாரத்துல ஆரோக்கியமானது எப்படி அமைய போகிறது, மேலும் நீங்க ஒரு சில ஆசைகளை எதிர்பார்த்து இருக்கீங்க, அந்த விஷயங்களானது இனியாவது உங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, தொழில இந்த வாரத்திலாவது நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடுமா என்பது குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால நீங்க நினைச்சது நினைச்சபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தால சூரியன் மகர ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் மகர ராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சுக்கிரன் கும்ப ராசியிலேயே இருக்காரு. வரப்போகின்ற இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தான் மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் செல்ல போகிறார். சனி பகவான் கும்பத்திலேயே அமர்ந்து இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு தடங்கள் இல்லாம நல்லபடியாக நிறைவேறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க எது நினைச்சு இருந்தாலுமே அது நல்லபடியாக உங்களுடைய மனசுக்கு ஏற்ப நல்லபடியாகவே நடந்து முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள்ல சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க கேட்ட இடங்கள்ல பணமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. ஏதாவது சில விஷயங்களுக்காக பணத்தை மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு பேங்க்ல கூட பாத்தீங்கன்னா லோன் கேட்டிருப்பீங்க. இத்தனை நாட்களாக அதுல சின்ன சின்னதாக ஏதாவது தடைகளானது ஏற்பட்டு கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தீங்கன்னா அந்த விஷயமானது நடக்காமல் போயிட்டு இருந்திருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான் இப்போது சாதகமாக நடக்க போகிறது. நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக நீங்க ஆசைப்பட்ட சில விஷயங்களை பாத்தீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வியாபாரமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா வியாபார ரீதியாக ஏற்பட்ட சில தடங்கல்கள் எல்லாமே சரியாகி ஓரளவுக்கு வியாபாரத்துல வெற்றி பாதையை நீங்க பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இந்த வாரத்துல சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. தொழில்ல நீங்க புதிய முதலீடுகள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. அதன் மூலமாக ஓரளவுக்கு லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது அதிகமாக நீங்க முதலீடு செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முதலீட்டை செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. ஏன்னா கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக கொஞ்சம் சறுக்களை சந்தித்தீங்க இல்லையா? சோ அதனால இனி வரப்போகின்ற நாட்கள் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி படுத்துங்க. நல்லபடியாக நல்ல லாபமானது கிடைக்க கொடுங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இந்த வாரத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமான பலனை முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமுமே பாத்தீங்கன்னா சந்திரனுடைய பெயர்ச்சியானது மிக முக்கியமாக பார்க்கப்படுங்க. அந்த வகையில இந்த வாரமானது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆன்லைன் வர்த்தகங்களானது உங்களுக்கு அமோகமாக நடக்கக்கூடிய வகையிலையும் கமிஷன் வியாபாரமானது அதிக லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. யாராவது தனுசு ராசி நேயர்கள் ஆன்லைன் பிசினஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய வளர்ச்சியானது ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய வகையில உங்களுடைய சூழ்நிலைகளும் அந்தஸ்தும் பாத்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய நடவடிக்கையின் மூலமாக உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனி பெருமையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளானது உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில அவங்க நடந்து கொள்வார்கள். மேலும் சகோதரர்கள் ரொம்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க.
மன ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படும் போது அவங்களுடைய சில ஆலோசனைகளானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. புதன் ஒன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதுல கொஞ்சம் தடுமாற்றங்களானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அந்த நேர காலங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கக்கூடிய உங்களுடைய பார்ட்னர் கிட்டேயோ இல்லைன்னா உங்களுக்கு யார் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்க கிட்ட நீங்க வந்து கலந்து ஆலோசிச்சு இது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறதுல கொஞ்சம் யோசித்து முடிவு எடுப்பதன் மூலமாக அந்த விஷயமானது சாதகமாக உங்களுக்கு நல்லபடியாக முடிய கொடுங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிகம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரமே பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை நீங்க செய்து இருப்பீங்க. அதாவது உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வதற்காக பாத்தீங்கன்னா நிறைய செலவுகளானது கடந்த வாரத்திலேயே நீங்க அதிகமாக செய்து இருப்பீங்க. அந்த ஒரு சூழ்நிலையானது இனி வரப்போகின்ற நாட்கள்லையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலாங்க. அதாவது விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றீங்க இல்லையா, ஸோ அதற்காக பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய தரத்தை வந்து உயர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பாத்தீங்கன்னா அமௌண்ட் போட்டு நீங்க வந்து ட்ரெஸ் எடுப்பது, ஜுவல்ஸ் எடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்துட்டு வருவீங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய பணமானது கொஞ்சம் செலவு ஆகலாங்க. ஸோ அவர்களுக்காக பணவு பணமானது செலவு செய்தால் அது விரைய கணக்கில் தான் போய் முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க இதெல்லாம் செய்கிறாங்க, நாமளும் அதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாதுங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கு, நாம வந்து இதெல்லாம் செஞ்சால் அடுத்து நம்மளால பார்த்தீங்கன்னா மீதி காசை வச்சு நம்மளால வந்து குடும்பத்தை நடத்த முடியுமா அப்படிங்கிற சில யோசனைகள் செய்து நாம செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வருமானங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப நீங்க செலவு செய்வது தான் நல்லதாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் நல்லபடியாக நடக்க கொடுங்க. மணல் செங்கல் வியாபாரிகள் மகத்தான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை ரொம்பவே அணுக்கமாக கண்காணிக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை நீங்க சந்திக்கலாங்க. அவங்க அதுலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைகளாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, அவங்க எங்க போறாங்க, எங்க விளையாடுறாங்க அப்படிங்கிறதுல இன்னுமே நீங்க ஜாஸ்தியா கவனம் செலுத்த வேண்டுங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. வராமல் இருந்த சில கடன்களானது வசூலாகி மன திருப்தியை ஒரு பக்கம் உண்டாக்கி தரும் என்பதையும் கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க. ஸோ இப்படி வராத பணம் வந்து இருப்பதாலேயோ என்னவோ ஆடம்பரமான செலவுகளுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கக்கூடும். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்கள் இருக்க போகிறார்கள். மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க நினைச்சது நடப்பதோடு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு அதுலேயும் ஆன்லைன் பிஸ்னஸ், அதே போல மணல் செங்கல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ரொம்பவே அமோகமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில இந்த வாரமானது அமைய போகிறது. எந்த அளவுக்கு வரவு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான செலவுகளையும் செய்வீர்கள்.
ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீர்கள். நீங்க நினைச்சது நடக்கும். ஸோ இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்களுமே கூட பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல நடக்க போகுதுங்க. பெருசா எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற வாரத்துல ஏதும் ஏற்பட போவது கிடையாதுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செய்துட்டு வர தொழில் ரீதியாக இன்னுமே அமோகமான வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.